இப்போ ஒரு சூரியனை ஆயிரம் சூரியனா மாத்தலாமா? மாத்தலாம். எப்படி மாத்தலாம்? ஞானிகள் வந்து மாத்துவாங்க. ஒரு ஆயிரம் கண்ணாடி வேணும், அவ்வளவுதான். அதுக்குன்னு ஆயிரம் சூரியனை படைக்க முடியாது. ஆயிரம் பெரிய பெரிய கண்ணாடி வச்சு ஒரு சூரியனே லென்ஸை வச்சு ஃபோக்கஸ் பண்ணி ஒரு இது பண்ணா அவ்வளவு ஹீட் ஜென்ரேட் ஆகுது, எனாரமஸ் ஹீட் வருது. இப்ப ஆயிரம் கண்ணாடியை சுத்தி வச்சு ஆயிரம் கண்ணாடியில ஆயிரம் சூரியனை அந்த டைரக்ஷன்ல வச்சு ஆயிரம் கண்ணாடி மூலமா ஆயிரம் சூரியன்கள் வந்து ஒரு பெரிய லென்ஸ்ல ஃபோக்கஸ் பண்ணி அந்த லென்ஸ் மூலமா ஒரு நீங்க பாயிண்ட குவிச்சீங்கன்னா எப்படி இருக்கும்? ஒரு சூரியன்ல வரக்கூடிய அந்த அக்னி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய சூரிய வெப்ப இதையே நம்ம தாங்க முடியல. அப்ப ஆயிரம் சூரியனை கொண்டு வந்து இது பண்றது, ஆயிரம் கண்ணாடி வச்சு பண்ணுவோம். ஆயிரம் வேண்டாம், பத்து போதும், இல்ல அஞ்சு கண்ணாடி போதும். அஞ்சு கண்ணாடி அஞ்சு சூரியனா மா அந்த ஒரு சூரியனை அஞ்சு கண்ணாடி மூலமா ரிஃப்ளெக்ட் பண்ண வச்சு அந்த ரிஃப்ளெக்ஷன் மூலமா நம்ம குவிச்சோம் அப்படின்னு எப்படி இருக்கும்? இப்ப சூரியகாந்தி பூ அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கு. சூரியகாந்தி பூ பாத்தீங்கன்னா காலையில எந்திரிச்சதுல இருந்து அது மறையிற வரைக்கும் அந்த பூ திரும்பிக்கிட்டே இருக்கும். அந்த இந்த நூன் சமயத்துல, அதாவது மத்தியானம் பாத்தீங்கன்னா அந்த சூரியன் நோக்கி அது அப்படியே திரும்பி இருக்கும், மேல பார்த்து பார்த்துட்டு இருக்கும். அப்ப எவ்வளோ ஹீட் அது அப்சர்வ் பண்ணுது. அதுக்கு ஏதாவது நடக்குதா? அதுக்கு சில விஷயங்கள் இருக்கும். அது மாதிரி இந்த வெள்ளை இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது எருக்கலை, எருக்கலையில வந்து இந்த பிங்க் கலரா ஒரு பூ பூக்கும், இன்னொன்னு ஒயிட் கலரா. இந்த வெள்ளை எருக்கு வந்து இந்த சூரியகாந்தியை விட பெஸ்ட் அப்படின்னு அப்படி ஃபில்டர் பண்ணுமா, அந்த அந்த சூரியனை ஃபுல்லா அப்படியே உள்வாங்குமா, ஒன் is to ஒன்னா உள்வாங்கும். அதனாலதான் பிள்ளையாருக்கு வந்து அந்த வெள்ளருக்கு மாலை போடுவாங்க. அந்த வெள்ளருக்கு செடி வீட்டுல இருந்தா ரொம்ப அற்புதம். ஏன்னா கெட்ட சக்திகளே உள்ள நுழைய முடியாது. இது வந்து அவ்வளவு பாசிட்டிவ் எனர்ஜி. ஏன்னா சூரியன்ட்ட இருந்து அவ்வளவு கதிர்கள் நம்ம பாபா ஸ்ரீடி பாபா வந்து சூரியன் அப்படியே உள்வாங்கி வச்சிருந்தாரு. அதனாலதான் அவ்வளவு மிராக்கள் அவரால் பண்ண முடிஞ்சது. இப்பவும் பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோ. துவாரகாமாயில அந்த ஜோ ஜுவாலை எரியும் போது அந்த பிரபஞ்சத்துல இருந்துதான் அந்த சக்தியை கொண்டு வந்து அவர் எரிக்க வச்சார். அந்த சூரியன்ட்ட இருந்துதான் அந்த சக்தியை கொண்டு வந்து எரிக்க வச்சார்.